துணை முதலமைச்சராக இருக்கார் இல்லையா உதயநிதி ஸ்டாலின், அவர் வந்துட்டு போன எலெக்ஷனில் வந்துட்டு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு? நீட் அழிக்கிறதுக்கு எங்களுக்கு ரகசியம் இருக்குது, அது நேரம் வரப்போ நாங்கள் வெளில விடுவோம் அப்படின்னு சொன்னார்.
ஒரு டைலாக் கூட இருக்குங்களே, பேசுறானே தவிர பாம்பு எடுத்து வெளில விட மாட்றாங்கப்பா.
ம் அதே தான் என்ன பண்ணுறாரு, நீட் ரகசியம் ரகசியம் ரகசியம்னு சொல்லி மக்களை மூளைச்சலவை பண்ணி ஆட்சியை பிடிச்சிட்டு நாங்கள் நீட் ரகசியம் சொல்லுவோம் சொல்லுவோன்னு நாலு வருஷம் ஓடிடுச்சு.
நாலு வருஷம் ஓட்டிட்டாங்க.
அந்த நீட் தேர்வையும் ரத்து பண்ணல, நீட்டுக்கும் எந்த ஒரு விலக்கும் கொண்டும் வரல அவர்.
ஆமா. இப்
அப்படி ஒரு பட்சத்தில் இவர் வந்துட்டு ஒரு ட்விட்டு போடுறாரு. என்ன அப்படின்னா, ஆதி முதல் அந்த மாதிரி நீட் தேர்வில் மொத்தம் பணம் தான் சூழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு.
இது ஆனா தமிழ்நாட்டுல நீங்க என்ன சொல்லி உள்ள வந்தீங்க?
ம் நீட் தேர்வை நாங்கள் வந்துட்டு ரத்து பண்ணுவோம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க.
இவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? ஆமா.
இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டுகளோட இந்த வருஷம் நீட் தேர்வு தேர்ச்சி பெற்றவங்களோட விகிதம் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்?
ஆமா, ஆமா.
இவங்க தான். நீட் தேர்வை வந்துட்டு நாங்கள் ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம் ஒரு பொய்யான நம்பிக்கையை விதைச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து இதனால நிறைய பேர் இறந்தும் போகிறாங்க.
என்ன கொண்டு வந்து விட்டுட்டாங்க.